ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் ஷர்மிளா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்றைய தினம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. எப்பவுமே இப்ப இந்த சமீபமாக அவருடைய செகண்ட் டேர்ம்ல வந்து அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்களும் வந்து கான்ட்ரவர்ஷியா ஆகுது. இண்டோ பாக் வார்லயும் அப்படிதான் வந்து அவர் தான் அறிவிச்சாரு சீஸ் ஃபயர் முதல்ல. விக்ரம் மிஸ்ரி வந்து பிறகுதான் அறிவிச்சாரு. இப்ப அது போல இப்ப ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இனி வாங்காது இந்தியா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறாரு. அப்படின்னு என்கிட்ட மோடி என்கிட்ட வாக்குறுதி கொடுத்திருக்காரு. விரைவில் நாங்க அந்த மாதிரி நாங்க ஒரு உடன்பாட்டுக்கு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது உக்ரைன் ரஷ்யா இடையே இந்த போர் நிறுத்தத்திற்கான இது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சாரமா அமையும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதை அப்பட்டமாக மறுத்திருக்கிறது. எங்கள் நாட்டினுடைய உள் விவகாரத்தில் யாரும் தலையிட முடியாது, எங்க நாட்டினுடைய பிரஜைகளினுடைய நலனே எங்களுக்கு மேலானது அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. இது எப்படி பார்க்கிறது?
வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதை கரெக்டா தான் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ட்ரம்ப் போன்ற மனிதர் வந்து அவர் வந்து he wants to push India to a corner, yes or no அப்படிங்கிற ரெண்டு விதமான ஒரு ஆன்சரை தான் அவர் வந்து எதிர்பார்க்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக pushing India to a corner and trying to make them take decisions அப்படிங்கிற ஒரு முயற்சியை வந்து அவர் பண்றாரு. Either by hook or crook வந்து எனக்கு ஃபேவரபிளா நீங்க டிசிஷன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான். இப்ப வந்து அவருடைய நோக்கம் வந்து ரஷ்யாவுக்கு வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய பெரும்பாலான க்ரூட் ஆயில வந்து நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து தான் நம்ம இப்போ கிட்டத்தட்ட 80% we are importing from Russia. அப்போ ஒரு பெரும்பாலான பில்லியன்ஸ் ஆஃப் கரன்சிஸ் வந்து நம்ம வந்து ரஷ்யாவுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதை வச்சு அவன் வந்து யுக்ரைன் மீது வார் தொடுக்கிறான். அப்புறம் யுக்ரைனை பாதுகாக்கணும், போரை நிறுத்தணும் அப்படிங்கிற உன்னதமான காரணத்துக்காக தான் நான் வந்து இந்தியா மீது இந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன், இந்த டாரிஃப் எல்லாம் போட்டிருக்கிறேன்.
ம், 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 ம்.
இப்போ இந்த டாரிஃப் எல்லாம் நான் குறைக்கணும்னா நீங்க ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதை நிறுத்தணும் அப்படின்னு இந்தியாவுக்கு கண்டிஷன் போட்டிருக்கிறேன். அதுக்கும் மோடி ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. இதுல அவருடைய சுயநலம் தான் இருக்கு. இப்ப ரஷ்யா கிட்ட வாங்குறதை நிறுத்தினானா அடுத்தது யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, என்கிட்ட வாங்கு அப்படின்னு சொல்ல போறாரு. சோ அவருக்கு வந்து அவருடைய மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் அப்படிங்கிற ப்ராஜெக்ட எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற முயற்சியில அவர் இறங்குறாரு. ஆனா வெளியுறவுத்துறை வந்து அப்படி எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு ஒரு முடிவெல்லாம் எடுக்க முடியாது. அவங்க கரெக்டா சொல்லியிருக்கிறாங்க, எங்களுடைய நேஷனுடைய interest and affordability, that is accessibility to crude oil and affordability, இது ரெண்டுத்தையும் நாம பார்க்கணும். இப்ப கிட்டத்தட்ட 80% நம்ம அங்க ரஷ்யால இருந்து க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்றோம். ட்ரம்ப் சொல்ற மாதிரி ஓவர் நைட்ல அதை நம்ம நிப்பாட்டிட்டோம்னா அது நம்மளுடைய வர்த்தகத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல. அப்ப அரசு அதெல்லாம் யோசிக்கும். இதை வந்து நீங்க வந்து You have to take a reasonable decision which can be implemented over a prolonged period of time. அதையே ட்ரம்ப்பும் சொல்றாரு. மோடி வந்து ஒத்துக்கிட்டாரு, ஆனா இப்போ உடனே செய்யல, over a period of time செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. சோ ஒருவேளை மோடி வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல இருந்து சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, டாக்ஸ் are going on, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், ஒரு அமிக்கபிள் சொல்யூஷனை வந்து நாங்க ரீச் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. அதுதான் ஒரு நியாயமான விஷயமா இருக்கும். அதாவது நீங்க ஓவரா ரஷ்யால டிபெண்டாவும் நீங்க இருக்க முடியாது. இன்னைக்கு வந்து உங்களுடைய 80% ஆஃப் your எனர்ஜிக்கு வந்து நீங்க ரஷ்யாவை டிபெண்ட் பண்ணி இருந்தீங்கன்னா திரும்பவும் you putting all your eggs in one basket அப்படிங்கிற மாதிரி ஆயிடும் இல்லையா? சோ அதனால ஸ்லோவா ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய டிபெண்டன்ஸை நீங்க குறைச்சிக்கலாம். ப்ராபப்ளி நீங்க ஆர்ம்ஸ் எல்லாம் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கலாம், பட் எனர்ஜியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு அதை டைவர்சிஃபை பண்றதுக்கான ஒரு முயற்சியில இறங்கலாம். அதை தான் இன்னைக்கு வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆயில் மார்க்கெட்டே ரொம்ப வாலட்டைலா இருக்கு, அப்போ எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு டிசிஷன் எங்களால எடுக்க முடியாது. But over a period of time இதை நாங்க நடைமுறைப்படுத்துறதுக்கு நாங்க முயற்சி பண்ணுவோம். But at the same time எங்க மக்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை தான் நாங்க பிரதானமா வச்சு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, which is a right thing. ஆனா அதே நேரத்துல நாம யோசிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம இம்போர்ட் பண்ணக்கூடிய க்ரூட் ஆயில்னால யாரு லாபம் பாக்குறாங்க?
ம்.
இந்த அரசாங்கம் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் என்ன சொல்லுது? எங்க மக்களுடைய அஃபோர்டபிலிட்டி, எங்க மக்களுடைய இன்ட்ரெஸ்ட் தான் நாங்க பிரதானமா வைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க உண்மையிலேயே நாட்டுல இருக்கக்கூடிய மக்களோட இன்ட்ரெஸ்ட் அவங்க பிரதானமா வச்சிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருப்பாங்கல்ல. பெரும்பாலான க்ரூட் ஆயில் ரஷ்யால இருந்து இம்போர்ட் பண்ற க்ரூட் ஆயில தனியார் சுத்திகரிச்சு இதே அமெரிக்காக்கு தானே வித்துக்கிட்டு இருக்கான். அதிக விலைக்கு வித்து அவன் லாபம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த லாபத்துக்கு வரி போட்டு இது அரசாங்கம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கு. சோ ஓவரால் நீங்க பாத்தீங்கன்னா இந்த என்டையர் ப்ராசஸ்ல லாபம் யாருக்கு? இது மூலமா பல கோடிகள் சம்பாதிக்கக்கூடிய கார்பரேட்டுகளுக்கு அவங்க கொடுக்கிற வரி மூலமா அரசாங்கத்துக்கு லாபம்.
கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு.
ஆனா ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு இன்னும் பெட்ரோல் டீசல் கேஸ் விலை குறையல. இதுல இன்னொரு சோகம் என்னன்னா, இன்னைக்கு கலப்படம் எத்தனால் கலந்த பெட்ரோலை நாம அதே விலைக்கு வாங்கிட்டு இருக்கோம்.
ம்.
பியூர் பெட்ரோலுக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டு இருக்க காலத்துல இப்போ 20% எத்தனால் கலந்த பெட்ரோலுக்கு அதே 100 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமா.
சோ கலப்படமா பண்ணக்கூடிய பெட்ரோலுக்கு நாம 100 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கலப்படம் பண்ற பெட்ரோல்னால நம்ம வண்டிக்கெல்லாம் சேதாரம் வருது, நம்மளோட என்ஜினோட லைஃப் போகுது. இப்ப நாம போய் புது வண்டி வாங்கணும்னா அந்த புது வண்டிக்கும் வரி நாம அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டியிருக்கு.
ம், ம். ம், ம்.
சோ இதுல ஒட்டு மொத்தத்துல யாருடைய நலனை சார்ந்து இந்த அரசாங்கம் முடிவெடுக்குது அப்படிங்கிற கேள்வியை தான் ராகுல் காந்தி எழுப்புறாரு. நீங்க முடிவு எடுங்க.
இப்ப அதான் மேடம். ம், ம். ராகுல் காந்தி அவர்கள் இந்த ட்ரம்பினுடைய அறிவிப்பு வந்த பிறகு அவர் ஒரு ட்வீட் ஒண்ணு போடுறாரு. 5 பாயிண்ட்ஸ வந்து அவர் வந்து குறிப்பிடுறாரு. PM Modi is frightened of Trump. Allows Trump to decide and announce that India will not buy Russian oil. Keeps sending congratulatory messages despite repeated snubs.
Cancelled the finance minister's visit to America, skipped Sharm el Sheikh, doesn't contradict him on Operation Sindoor. இந்த மாதிரி 5 பாயிண்ட வந்து மேற்கோள் காட்டியிருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். எப்படி பார்க்குறீங்க?
நியாயமான விஷயங்கள் தானே. இப்ப ஆபரேஷன் சிந்தூரை நான் தான் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி சீஸ்ஃபயர் பண்ணேன். 2 நாள் முன்னால கூட சொன்னாரு, ட்ரேடை வந்து மொட்டு மொத்தமா நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி தான் நான் வந்து இது பண்ணுவேன், டாரிஃப் போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி தான் நான் வந்து ஆபரேஷன் இந்தியா பாகிஸ்தான் போற நான் நிறுத்தினேன் அப்படின்னு அவர் கிளைம் பண்ணாரு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அதை மறுத்தோ இல்ல இது தவறு, இது தவறான செய்தி, அப்படி எதுவும் நடக்கல, அப்படிப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கல அப்படின்னு மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோ இல்ல மோடி தரப்புல இருந்தோ இன்னி வரைக்கும் ஒரு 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 அறிக்கை கூட வரலையே. அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்களே, அதை கன்வீனியன்டா அவாய்ட் பண்ணிட்டு போறாங்களே.
ஆனா பார்லிமென்ட்ல உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தியிருக்காரு இல்லையா?
ஒவ்வொரு தடவையும்
எந்த அந்நிய நாட்டினுடைய தலையீடும் இல்லாமல் பாகிஸ்தான் எங்கள்ட்ட கெஞ்சியது அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆபரேஷன் மகாதேவ் நாங்க செஞ்சோம்னு சொன்னார் இல்லையா?
இல்ல பாகிஸ்தான் உங்களுக்கு இல்ல ஒரு பக்கம் பாகிஸ்தான் உங்ககிட்ட கெஞ்சியது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுடைய ராணுவ தலைவர் வந்து என்ன சொல்றாரு, நாங்க பாருங்க ரஃபேல் விமானத்தெல்லாம் வீழ்த்திட்டோம் அப்படின்னு பெருமை பேசிக்கிறாரு. இதுல எங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னு தானே பேசுறாங்க வெளிப்படையா. உங்ககிட்ட வந்து கால்ல விழுந்து கெஞ்சினவங்க ஏன் வெளியில போய் அப்படி பேசுறாங்க? இதனால் வரைக்கும் இந்தியாவுடைய பாலிசி டிசிஷன்ஸ ஏன் ட்ரம்ப் அறிவிக்கிறாரு? சரி, நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடியதை குறைக்கிறீங்க அப்படிங்கறத நீங்க ஒரு பாலிசி, ஒரு ஃபாரின் பாலிசி டிசிஷனாவே நீங்க எடுத்தீங்கன்னே வச்சுப்போம். Over a period of time நீங்க அதை பண்றீங்கன்னா அது நியாயமான விஷயம்னு கூட வச்சுக்கலாம். நீங்க வந்து ஒரே நாடை நம்பி எல்லாத்துக்கும் இருக்க முடியாது, நமக்கும் ஒரு சுயசார்பு வேணும். அத அப்படி நீங்க லாங் டேர்ம்ல யோசிச்சு அப்படி ஒரு முடிவு நீங்க எடுக்கிறீங்கன்னா அது நியாயமான முடிவு, அதுல மாற்று கருத்து கிடையாது. பட் அதை ஏன் ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்றாரு?
ம்.
இதை நீங்க இல்லையா சொல்லணும். அப்ப ட்ரம்ப் ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அப்ப மோடி வெளியில வந்து ஒண்ணு ஆமா நாங்க இப்படி சொல்லி இருக்கிறோம், ஆனா இத லாங் டேர்ம்ல நாங்க நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு வெளிப்படையா வந்து சொல்லணும்ல. ஏன் பயப்படுறீங்க? அப்போ Trump is trying to push you into a corner. நெகோசியேஷன்ஸ்ல Trump is taking the upper hand. Negotiations எப்படி போகுது, the pattern of negotiation, அத வந்து அவர் டிசைட் பண்றாரு. உங்க குடும்பம் அவர் கையில இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுதுல்ல. அதை தானே ராகுல் காந்தி பேசுறாரு. நியாயமான விமர்சனமா தான் நான் பாக்குறேன்.
ராகுல் காந்தி அவர்கள் இதே விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. இந்த H1B விசாவ வந்து $1,00,000 உயர்த்திய போது, அவர் பழைய ட்வீட்ட வந்து அவரு மேற்கோள் காட்டி, India has a weakest prime minister அப்படின்ற.
இல்ல எல்லா விஷயத்திலுமேங்க H1B visa விடுங்க, அங்க இருக்கக்கூடிய இல்லீகல் இமிகிரண்ட்ஸ கையில விலங்கு மாட்டி ஏதோ ஒரு குற்றவாளிகள் மாதிரி மிலிட்டரி பிளைன்ல ஏத்தி இங்க அனுப்புனாங்கல்ல, அப்பக்கும் ஒரு கண்டனம் கூட மோடி கிட்ட இருந்து வரலையே.
ம். ஆமா, ஆமா.
நியாயமா நீங்க அதை கண்டிக்க வேண்டாமா? மற்ற சின்ன சின்ன நாடுகள்லாம் நீங்க வந்து நாங்க எங்க பிளைட்டை அனுப்பி நாங்க கொண்டு வந்துக்கிறோம் அப்படின்னு சின்ன சின்ன நாடுகள் சொன்னாங்கங்க. நம்மளால ஏன் சொல்ல முடியல?
அப்ப இதெல்லாம் உலகம் பாத்துக்கிட்டு தானே இருக்கு. நீங்க வந்து உள்ளூர்ல வந்து இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்தி அவர் பெரிய விஸ்வகுரு அப்படின்னு நம்ப வைக்கலாம். ஆனா மோடி எவ்வளவு ஸ்பைன்லெஸ்ஸா இருக்கிறாரு அப்படிங்கறத இன்னைக்கு உலக அரங்குல எல்லா மீடியாவும் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கான்ல. இன்டர்நேஷனல் மீடியாலாம் அதை தானே பேசுறான். அப்ப இது நியாயமான ஒரு விமர்சனமா தான் எனக்கு படுது. நீங்க வந்து உங்களுடைய ஒரு சில நண்பர்களுடைய பிசினஸ் இன்ட்ரெஸ்ட காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது நீங்க வரியை சுமத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா வெளியில சொல்றது மக்களோட இன்ட்ரெஸ்ட் பிரகாரம் தான் நாங்க முடிவெடுக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதுலயே உங்களுடைய இரட்டை நிலைப்பாடு தெரியுது. யாரை காப்பாத்தணும்னு முயற்சி பண்றீங்க? ஏன் ட்ரம்புக்கு இவ்வளவு வளைஞ்சு கொடுக்குறீங்க? அதானி மேல அமெரிக்கால கேஸ் இருக்குங்கிறதுனாலயா? இந்த கேள்வியை தொடர்ந்து ராகுல் காந்தி எழுப்புறாருல, உங்க நண்பர் அதானியை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் ட்ரம்ப் இவ்வளவு அராஜகம் பண்ணாலும் அதை அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ஏன் திரும்ப அடிக்கிறது? நீங்க தான் பெரிய விஸ்வகுரு ஆச்சுங்க, உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரம் இல்ல நீங்க, அடுத்த சூப்பர் பறவை நீங்க தானே, ஆத்ம நிர்பர் பாரத்தை விக்சித் பாரத்தை உருவாக்கிட்டீங்கல்ல நீங்க. ட்ரம்ப்பை எதிர்த்து ஒரு வார்த்தை ஏங்க பேச முடிய மாட்டேங்குது உங்களால? அப்ப இது வந்து வீட்டுல புலி வெளியில எலி அப்படிங்கிற கதை தானே.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி மேடம். இப்போ இந்த நாட்டினுடைய ஒரு உள் விவகாரத்தை நிச்சயமாக இந்த நாட்டினுடைய பிரதமர் தான் அதை முடிவு செய்பவர்களாக டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்க வேண்டும். நம் நாட்டினுடைய விவகாரத்தை நாம் தான் அதை முடிவெடுக்க வேண்டும் என்பதில் எல்லாரும் எல்லா இந்தியர்களும் உடன்பட வேண்டிய ஒரு விவகாரம். இதில் வேறு ஒரு அந்நிய நாட்டினுடைய ஒரு அதிபர், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒவ்வொரு விதத்திலையும் வந்து இந்த மாதிரியான நெருக்கடி தரும் விதத்தில் அவர் ஒரு ஸ்பீச்சஸ் வந்து அட்ரஸ் பண்றாரு அப்படின்னா இது கடந்து போற விஷயமாக இல்லை. ஏற்கனவே இந்த ராஜாங்க ரீதியிலே இந்த 11 ஆண்டு காலம் இந்த மோடி கவர்னன்ஸ் வந்து எப்படி சரிவர கையாண்டு இருக்கிறதா, அண்டை நாடுகள் உட்பட நமக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள் என்கிற ஒரு கருத்தும் பொதுவெளியில் பேசப்பட்டு கொண்டிருக்கிற நிலையிலே இப்படியான ஒரு வரக்கூடிய செய்திகள் வந்து எதை உணர்த்துகிறது? ராஜாங்க ரீதியிலே இந்தியா நாளுக்கு நாள் வலு இழந்து வருகிறதா? நிறைவான கருத்து.
இல்ல, சி ஃபாரின் பாலிசில கொஞ்சம் இவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. நம்ம ஆல்வேஸ் ஒரு நான் அலைன்மெண்ட் பாலிசி தான். நம்ம எப்பவுமே வந்து எல்லா விஷயங்கள்லயுமே ஒரு நியூட்ரலான பாலிசி தான் நம்ம எடுத்துக்கிறோம். வெளிப்படையாக எந்த ஒரு நாடையும் வந்து நம்ம வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு மனநிலை நம்ம என்னைக்குமே போறது கிடையாது. சோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்னைக்கு ட்ரம்ப் வந்து he is forcing India to take sides. ஒண்ணு என் பக்கம் நில்லு, இல்ல ரஷ்யா பக்கம் நில்லு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு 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 சுச்சுவேஷனுக்கு வந்து he's trying to push Modi to corner அப்படின்னு தான் தோணுது. அதற்கு காரணம் மோடி தான். ஏன்னா நீங்க வந்து ஒரு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் அப்படிங்கறத எப்பவுமே ஒரு ஆர்ம்ஸ் லெங்க்ல வச்சுக்கணும். ஒரு ரெஸ்பெக்டபிள் டிஸ்டன்ஸை நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா தான் அந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்ல ஒரு மரியாதை இருக்கும். நீங்க ட்ரம்போடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி அவருக்கு போய் பிரச்சாரம் பண்ணி அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் அப்படின்னு சொல்றது, ஒவ்வொரு இடத்துக்கும் போய் கட்டிப்புடி வைத்தியம் பண்றது, அவங்களோட வந்து கட்டி பிடிச்சிட்டு சிரிக்கிறது, ஒரு பிரஸ் கான்பரன்ஸ்ல கெக்க பெக்கன்னு கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம முழிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய வீக்னஸ வெளிப்படுத்திடுது இல்ல.
அப்போ ஒரு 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 அரசியல் தலைவர், அதுவும் ஒரு அமெரிக்கா போன்ற ஒரு நாடுடைய அதிபர், அதுவும் அவர் வந்து is a very shrewd business man. முதல்ல அவர் வந்து ஒரு வியாபாரி, அதை மறந்துடக்கூடாது. அவர் அமெரிக்கா அதிபர் அடிப்படையில் அவர் ஒரு hard core business man. He knows how to broker deals. So அந்த ஹார்ட் கோர் பிசினஸ் மேன் கிட்ட நீங்க உங்க வீக்னஸ் எல்லாம் நீங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்க. இன்னைக்கு அதை வந்து அவர் லெவரேஜா பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் நீங்க தான். நீங்க வந்து ஒரு பக்கம் அமெரிக்கா வந்து முறைச்சுக்கிறீங்க, இன்னொரு பக்கம் சைனா வந்து நாங்க வந்து பாருங்க சைனா வந்து ஒரு இன்ச்சு நிலத்தை கூட நம்ம நாட்டுல இருந்து எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இன்னொரு பக்கம் போய் சைனீஸ் அதிபரோட போய் நீங்க வந்து சிரிச்சு ஒரே மேடையில நிக்கிறீங்க, வெக்கமே இல்லாம நிக்கிறீங்க. அவங்களோட வந்து ஒரு டீல் போடுறோம், ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுறோம் அப்படின்னு எல்லாம் பேசுறீங்க. சைனா வந்து நம்ம ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்னு நீங்க ஒரு பக்கம் பேசுறீங்க. ஆனா நம்மளுடைய பெரும்பாலான இம்போர்ட்ஸ் வந்து நம்ம சைனா கிட்ட இருந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். நாளுக்கு நாள் அது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து ஒரு சூப்பர் பவரா மாறணும், ஒரு செல்ஃப் ரிலையன்ட் எக்கானமியா நாம மாறணும்னா அதற்கான முயற்சிகளை நாம எடுக்கணும்ல. ஒரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் பிரெயின் ட்ரைன் ஆகி அமெரிக்காவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆற்றல் மிக்க ஒரு டிமோகிராபிக் டிவிடெண்டா இன்னைக்கு வந்து வெளிநாடுகளுக்கு ஓடுறாங்க. ஏன் ஓடுறாங்க? இங்க அதற்கான ஒரு நல்ல ஒரு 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 ஸ்டார்ட் அப் டிரைவ் ஆறதுக்கான ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொடுக்கல. இங்க எப்ப பார்த்தாலும் மதத்து பேர்லயும் மதம், முஸ்லிம், மட்டனு இதே பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அடுத்த தலைமுறையை வந்து ஒரு அறிவார்ந்த சமூகமா மாத்தி அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னு இந்த அரசாங்கம் நினைக்கவே மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் மதத்தின் பேர்ல ஒரு பிரிவினைவாதத்தை தான் பேசிட்டு இருக்காங்க. அப்ப உண்மையிலேயே படிச்சு முன்னேறணும், வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவன் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு ஓடுறான். இன்னைக்கு அவன் H1B விசாக்கு இவ்வளவு தூரம் இது போடுறான், what you call it, இவ்வளவு தூரம் வந்து நீங்க இவ்வளவு டாலர்ஸ் கட்டணும் அப்படின்னு அவன் சொல்றான் அப்படின்னா உடனே அந்த பிரெயின் ட்ரெயின் எல்லாம் திரும்ப இந்தியாவுக்கு திரும்பி வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
அவங்களுக்கு தெரியாதா இந்தியால எதிர்காலமே இல்ல நமக்கு? அவங்க வேற சில நாடுகளுக்கு அங்கிருந்து சிங்கப்பூருக்கு போக முயற்சி பண்ணுவான், யூகேக்கு போக முயற்சி பண்ணுவான், ஜெர்மனிக்கு போற முயற்சி பண்ணுவானே தவிர அங்க இருக்கிறவன் திரும்ப இந்தியாவுக்கு வரமாட்டான். இன்னைக்கு சமீப காலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப் வேண்டாம்னு சொல்லி அதை சரண்டர் பண்ணிட்டு வெளிநாட்டோட சிட்டிசன்ஷிப் வாங்கி போகக்கூடிய இந்தியர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. எல்லாரும் வசதியான இந்த டாப் 20% சொல்றாங்கல்ல, அந்த 20% Indians are leaving India. ஏன் அவங்க இந்தியாவுல இவ்வளவு பணம் இருக்கு, இவ்வளவு சொத்து இருக்கு, இவ்வளவு அரசியல் இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் இருந்தும் ஏன் இங்க இருந்து கிளம்பி போறாங்க? ஏன்னா எவ்வளவு பணம் இருந்தாலும் அடிப்படை வசதிகள் இல்ல. நீங்க எவ்வளவு பெரிய மெர்சிடிஸ் பென்ஸ் கார்ல போனாலும் ரோடு நல்லா இருந்தா தானே கார் ஓடும். இன்னைக்கு இனாகிரேஷன் பண்றதுக்கு முன்னால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் இடிஞ்சு விழுற ஒரு நிலைமையில தானே இருக்கு. உங்க பிசினஸ்க்கு ஒரு சேஃப்டி இல்ல, செக்யூரிட்டி இல்ல. நீங்க ஒரு 4 காசு சம்பாதிச்சா அடுத்த நிமிஷம் ஈடி வந்து நிக்கிறான் அவங்க வீட்டு வாசல்ல, மிரட்டுறான். தேர்தலுக்கு நிதி கொடு, இல்லைன்னா உன்னை தூக்கி உள்ள வைப்பேன் அப்படின்னு மிரட்டுறான். உங்க பிசினஸ்க்கு ஒரு சேஃப்டி இல்ல, உங்க பிசினஸ்க்கு ஒரு செக்யூரிட்டி இல்ல, உங்களுக்கான பாதுகாப்பு இருக்கான்னா அதுவும் இல்ல. எப்போ எங்க எப்படி எதுல கலவரம் வெடிக்கும் அப்படின்னு தெரியல.
அப்ப கிளம்பி போறாங்கல்ல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனை நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்க. சுத்தி இருக்கிற எல்லா நாடோடையும் சண்டை. ஒரு சின்ன நாடான மால்தீவ்ஸ் கூட சண்டை போடுறீங்க. நம்மளுடைய எதிரிகளை வந்து நம்ம சூஸ் பண்ணணும். ஒரு சின்ன நாடோட போய் நம்ம வந்து சண்டை போடுறது எவ்வளவு அபத்தம். ஸ்ரீலங்கா, இன்னைக்கு நீங்க வந்து ஸ்ரீலங்காவோட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிருந்தீங்கன்னா சைனா வந்து அங்க ஆக்கியபை பண்ண முடியுமா? இன்னைக்கு மால்தீவ்ஸோட நீங்க நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணீங்கன்னா சைனா அங்க போய் ஆக்கிரமிக்க முடியுமா? இன்னைக்கு சுத்தி அவன் வந்து நம்மள சுத்தி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயும் அவனோட இன்ஃபுளுன்ஸ் இருக்குல்ல, எப்படி வருது? அவன் வந்து செல்ஃப் ரிலையண்டா இருக்கான். அவன் செல்ஃப் ரிலையண்டா இருக்கிறது மட்டும் இல்லாம அவனுடைய ஸ்ட்ராங் எக்கானமியை வச்சு சுத்தி வர இருக்கக்கூடிய சின்ன நாடுகளையும் அவன் பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நேபாளுக்கும் வலை வீசிட்டு இருக்கான் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். பாகிஸ்தான் அவன் கண்ட்ரோல்ல இருக்கு, ரஷ்யாவும் அவன் கூட நட்பா இருக்காங்க, சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இருக்கு. இன்னைக்கு என்ன நிலைமைக்கு வந்துட்டீங்கன்னா, ஒரு காலத்துல நாம விமர்சனம் பண்ணா கிளம்பி ஆப்கானிஸ்தானுக்கு போ, இங்க இருக்காத அப்படின்னு நம்மள கிண்டல் பண்ணுவாங்க. இன்னைக்கு அதே தாலிபானை கூப்பிட்டு நீங்க இங்க சகல மரியாதையோட அவங்கள வந்து நடத்துறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இறங்கி போயிட்டோம் பாருங்க. நாம
ம், ம்.
தாலிபான்களை கூப்பிட்டு வச்சு நீங்க பிரஸ் கான்பரன்ஸ்க்கு லேடி ஜேர்னலிஸ்ட் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவன் இங்க இருக்கக்கூடிய அரசு என்ன சொல்லி, இங்க இருக்கக்கூடிய அரசு என்ன சொல்லியிருந்திருக்கணும்?
அது நம்ம நாட்ல.
இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, இங்க நாங்க செக்யூலரிசம் பாக்குறோம், இங்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை கொடுத்து வச்சிருக்கிறோம், நீங்க எங்க நாட்டுக்கு வந்துட்டு நீங்க யார் சொல்றதுக்கு அப்படின்னு இல்ல நீங்க கேள்வி கேட்கணும். இல்ல அட்லீஸ்ட் குறைஞ்சபட்ச சுயமையா இருந்திருந்தா அங்க இருக்கக்கூடிய மேல் ஜேர்னலிஸ்ட் ஃபீமேல் ஜேர்னலிஸ்ட் நீங்க எப்ப வரக்கூடாதுன்னு சொன்னீங்களோ, நாங்க இந்த பிரஸ் கான்பரன்ஸ் அட்டன் பண்ண மாட்டோம், நாங்க இந்த வெளிநடப்பு செஞ்சிருக்கணுமா இல்லையா? இதே யோகி ஆதித்யநாத் தானே இந்த தாலிபான்களை வந்து பத்தி பேசணும்னா அவ்வளவு தூரம் விமர்சனம் பண்ணாரு அகிலேஷ் யாதவ.
ஆமா.
இன்னைக்கு அவங்கள கூப்பிட்டு வச்சு கொண்டாடுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா? எந்த நிலைமைக்கு வந்துருச்சு பாருங்க. ஒரு பக்கம் பாகிஸ்தானை வந்து நீங்க டெரர் நேஷன் அப்படின்னு சொல்றீங்க, நீங்க மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ.
உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு நாடும் பாகிஸ்தான் நிகழ்த்திய அந்த பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலை வெளிப்படையா விமர்சனம் பண்ணி கண்டனம் கூட தெரிவிக்க வைக்க முடியல உங்களால. அந்த அளவுக்கு உங்களை ஐசோலேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பாகிஸ்தானை பார்த்து terror and trade will not go together அப்படின்னு பேசிட்டு, இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற தாலிபானோட நீங்க வந்து ட்ரேட் ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்துறீங்கன்னா என்ன கேவலமான ஒரு நிலைமையில ஃபாரின் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு, டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் இருக்குன்றத பாருங்க.
நிச்சயமா மேடம். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் மேடம்.
Thank you.